இவரின் பெயர் ரேணுகா. வயது 52. படிப்பு பிஎஸ்சி. வேலை ஹோட்டல் பிஸ்னஸ். வருமானம் 1 லட்சம். ஜாதி கவுண்டர். இடம் கோவை. நல்ல வருமானம் உண்டு. படிப்பு, வசதி, அழகு முக்கியமில்லை. மேலும் விவரங்களுக்கு 6385745489. இவரின் பெயர் மீனா. வயது 48. படிப்பு பிஎட். வேலை அரசு பள்ளி டீச்சர். வருமானம் 88,000. ஜாதி முதலியார். இடம் மதுரை. நிரந்தர பணி. நல்ல வருமானம் உண்டு. அன்பான வரன் தேவை. 75 வயது வரை சம்மதம். மேலும் விவரங்களுக்கு 6385745489. இவரின் பெயர் ரேவதி. வயது 45. படிப்பு எம்எஸ்சி. வேலை அரசு ரயில்வே. வருமானம் 92,000. ஜாதி பிள்ளை. இடம் ஈரோடு. அன்பான கணவன் தேவை. ஜாதி தடையில்லை. படிப்பு, வசதி, அழகு முக்கியமில்லை. மேலும் விவரங்களுக்கு 6385745489.